தெரிஞ்ச கைக்கோளப் படை ராமேஸ்வர பெருந்தீவை எடுத்த சிறிய தீவுகளில் ஒன்றில் ஒரு பழமையான மண்டபத்தில் அநிருத்த பிரம்மாதிராயர் கொழுவீற்றிருந்தார் அவருடைய அமைச்சர் வேலையை நடத்துவதற்குரிய சாதனங்கள் அவரை சூழ்ந்திருந்தன கணக்கர்கள் ஓலை எழுதும் திருமந்திர நாயகர்கள் அகப்பரிவார காவலர்கள் முதலியோர் அவரவர்களுடைய இடத்தில் ஆயத்தமாய் இருந்தார்கள் அனிருத்தர் படகிலிருந்து இறங்கி வந்த அம்மண்டபத்தில் அமர்ந்து சிறிது நேரமானதும் தம்மை பார்க்க வந்திருந்தவர்களை அழைக்குமாறு கட்டளையிட்டார் ஐந்து பேர் முதலில் வந்தார்கள் அவர்களை பார்த்தால் செல்வ செழிப்புள்ள வர்த்தகர்கள் என்று தோன்றியது ஒரு தட்டில் நவரத்தின மாலை ஒன்றை வைத்து சமர்ப்பித்தார்கள் அதை அனிருத்த பிரம்மராயர் வாங்கி கணக்கரிடம் கொடுத்து செம்பியன் மகாதேவியின் ஆலய திருப்பணிக்கு என்று எழுதி வைத்துக் கொள்க என்றார் பிறகு வந்தவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டார் நானா தேச திசை ஆயிரத்து ஐநூற்றருவர் சார்பில் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அவர்களில் ஒருவர் கூறினார் சந்தோஷம் பாண்டிய நாட்டில் உங்களுடைய வாணிபம் செழிப்பாக இருக்கிறதல்லவா நாளுக்கு நாள் செழிப்படைந்து வருகிறது பாண்டிய நாட்டு மக்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் பாண்டிய வம்ச ஆட்சியை காட்டிலும் சோழகுல ஆட்சியே மேலானது என்று பேசிக்கொள்கிறார்கள் முக்கியமாக இளவரசர் அருள்மொழிவர்மனின் வர்மரின் வீர தயாளங்களை குறித்து சிலாகிக்கிறார்கள் இலங்கையில் நடப்பதெல்லாம் இந்த பக்கத்து மக்களிடையில் பரவி இருக்கிறது கீழ்கடல் நாடுகளுடன் உங்கள் கப்பல் வாணிபம் இப்போது எப்படி இருக்கிறது சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் ஆளுகையில் ஒரு குறைவும் இல்லை சென்றாண்டில் அனுப்பிய எங்கள் கப்பல்கள் எல்லாம் திரும்பி வந்துவிட்டன ஒன்று கூட சேதமில்லை கடல் கொள்ளைக்காரர்களினால் தொல்லை ஒன்றும் இல்லையே சென்றாண்டில் இல்லை மானக்கவார தீவுக்கு அருகில் இருந்த கடல் கொள்ளையக்காரர்களை நம் சோழ கப்பல் படை அளித்த பிறகு கீழே கடல்களில் கொள்ளை பயம் கிடையாது நல்லது நாம் கொடுத்தனுப்பிய ஓலை சம்பந்தமாக என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் கட்டளைப்படி செய்திருக்கிறோம் இலங்கை சன்னிய சைன்யத்துக்கு அனுப்ப ஆயிரம் மூட்டை அரிசியும் ஐநூறு மூட்டை சோளமும் நூறு மூட்டை துவரம் பருப்பும் இந்த ராமேஸ்வர தீவில் கொண்டு வைத்திருக்கிறோம் இலங்கைக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்ய வேணும் உங்களுடைய கப்பல்களிலேயே ஏற்றி அனுப்ப முடியுமா கட்டளையிட்டால் செய்கிறோம் இலங்கை யுத்தம் எப்போது முடியும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் அது யாருக்கு தெரியும் உங்களுடைய வர்த்தக சபைக்கு ஜோதிடக்காரன் இருக்கிறான் அல்லவா அவனை கேட்டு எனக்கும் சொல்லுங்கள் பிரம்மராஜரே எங்கள் சோதிடக்காரன் சொல்வதையெல்லாம் எங்களாலேயே நம்ப முடியவில்லை அப்படி அவன் என்ன சொல்கிறான் இளவரசர் அருள்மொழிவர்மர் போகுமிடமெல்லாம் வெற்றிதான் என்று சொல்கிறான் அவருடைய ஆட்சியில் சோழ கப்பல் படை கடல் கடந்த தேசங்களுக்கெல்லாம் சென்று வெற்றி கொள்ளும் என்று சொல்கிறான் தூர தூரத்தில் உள்ள தேசங்கள் பலவற்றில் புலிக்கொடி பறக்கும் என்று சொல்கிறான் அப்படியானால் உங்கள் பாடு கொண்டாட்டம்தான் ஆம் எங்கள் கடல் வர்த்தகம் மேலும் செழித்தோங்கும் என்று சொல்லியிருக்கிறான் மிகவும் சந்தோஷம் ஸ்ரீரங்கநாதருடைய அருள் இருந்தால் அப்படியே நடக்கும் இலங்கையில் யுத்தம் நடக்கும் வரையில் மாதம் ஒரு தடவை நீங்கள் இப்படியே அரிசி முதலியவை அனுப்பி வர வேண்டும் போய் வாருங்கள் அப்படியே செய்கிறோம் போய் வருகிறோம் ஐநூற்றுருவர் சபையின் பிரதிநிதிகள் போன பிறகு ஒரு காவலன் வந்து தெரிஞ்ச கைகோளப்படை சேனாதிபதிகள் காத்திருக்கிறார்கள் பார்க்க விரும்புகிறார்கள் என்று சொன்னான் வர என்றார் முதலமைச்சர் அனிருத்தர் மூன்று கம்பீர புருஷர்கள் பிரவேசித்தார்கள் அவர்களுடைய முகங்களிலும் தோற்றத்திலும் வீர லக்ஷ்மி வாசம் செய்தால் அஞ்சா நெஞ்சம் படைத்த ஆண்மையாளர் என்று பார்த்தவுடனே தெரிந்தது சுந்தர சோழ தெரிஞ்ச படையர் தானே என்று அனிருத்தர் கேட்டார் ஆமையா ஆனால் அப்படி சொல்லிக் கொள்ளவும் எங்களுக்கு இருக்கிறது அது ஏன் சக்கரவர்த்தியின் சோற்றை தின்று கொண்டு ஆறு மாத காலமாக இங்கே வீணில் காலம் கழித்து கொண்டிருக்கிறோம் உங்கள் படையில் எத்தனை கை எத்தனை வீரர்கள் எங்கள் சேனை மூன்று கைமா சேனை இவர் இடங்கை சேனை தலைவர் இவர் வலங்கை சேனை தலைவர் நான் நடுவிற்கை படை தலைவன் ஒவ்வொரு கையிலும் ரெண்டாயிரம் வீரர்கள் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கி கொண்டிருக்கிறோம் வேலும் ஈட்டியும் வாழும் தோளும் சோம்பிக் கிடக்கின்றன போர் எங்களுக்கு மறந்து போல் இருக்கிறது உங்களுடைய கோரிக்கை என்ன எங்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்க கோருகிறோம் இளவரசர் அருள்மொழிவர்மர் மாதண்ட நாயகராய் நாயகராயிருக்கும் சைன்யத்திலே சேர்ந்து யுத்தம் செய்ய விரும்புகிறோம் ஆகட்டும் தஞ்சைக்கு போனதும் சக்கரவர்த்தியின் சம்மதம் கேட்டுவிட்டு உங்களுக்கு அறிவிக்கிறேன் கைகோள படை அப்படிங்கிறத கீழே ஆசிரியர் வந்து மார்ஜனி கீழே ஒரு விவரம் கொடுத்துருக்காரு அதாவது இன்று தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவுத் தொழில் ஈடுபட்டு நூலின்றி திண்டாடும் கைகோள வகுப்பார் சோழப் பேரரசின் காலத்தில் புகழ்பெற்ற வீர வகுப்பாய் இருந்தன வீர வகுப்பாராயிருந்தன அவர்களில் பொறுக்கி எடுத்த வீரர்களை கொண்டு சோழ சக்கரவர்த்திகள் அக பரிவார படையை அமைத்து கொள்வது வழக்கம் அப்படி பொறுக்கி எடுக்கப்பட்ட படைக்கு தெரிஞ்ச படை என்று பெயர் வழங்கியது அந்தந்த சக்கரவர்த்தி அல்லது அரசரின் பெயரையும் படைப்பெயருக்கு முன்னால் சேர்த்து கொள்வதுண்டு பிரம்மராஜரே அதற்குள்ளே இலங்கை யுத்தம் முடிந்துவிட்டால் அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் இலங்கை யுத்தம் இப்போதைக்கு முடியும் என்பதாக தோன்றவில்லை ஈழத்து சேனா வீரர்கள் அவ்வளவு பொல்லாதவர்களா எங்களை அங்கே அனுப்பி வையுங்கள் ஒரு கை பார்க்கிறோம் ஒரு கை என்ன நீங்கள் மூன்று கையும் பார்ப்பீர்கள் தெரிஞ்ச கைகோளரின் மூன்று கை மா சேனை யுத்தகலத்தில் புகுந்துவிட்டால் பகைவர்களின் பாடு என்னவென்று சொல்ல வேண்டுமா நடுவிற்கை வீரர்கள் பகைவர் படையின் நடுவில் புகுந்து தாக்குவீர்கள் அதே சமயத்தில் இடங்கை வீரர்கள் இடப்புறத்திலும் வளங்கை வீரர்கள் வளப்புறத்திலும் சென்று இடிவிழுவது போல பகைவர்கள் மீது விழுந்து தாக்குவீர்கள் அப்படி தாக்கிதான் பாண்டிய சைன்யத்தை நிர்மூலம் செய்தோம் சேரர்களை முறியடித்தோம் பாண்டியர்களும் சேரர்களும் போர்க்களத்தில் எதிர்த்து நின்றார்கள் அதனால் அவர்களை தாக்கி முறியடித்தீர்கள் பகை வீரர்களை முதலால் கண்ணால் பார்த்தால் தானே அவர்களை நீங்கள் ஒரு கையும் பார்க்கலாம் மூன்று கையும் பார்க்கலாம் ராவணர் காலத்து அசுரர்களைப் போல் இந்த காலத்து இலங்கை வீரர்களும் மாயாவிகளாகி விட்டார்களா மேகமண்டலத்தில் மறைந்து நின்று போரிடுகிறார்களா மாயாவிகளாய் மறைந்துதான் விட்டார்கள் ஆனால் போர் செய்யவில்லை போரிட்டால் தான் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விடலாமே இலங்கை அரசன் மகந்தனையும் காணவில்லை அவனுடைய சேனா வீரர்களையும் காணவில்லை காடுகளிலே மலைகளிலே எங்கே போய் ஒளிந்து கொண்டார்களோ தெரியவில்லை ஆகையால் ஆறு மாதமாக இலங்கையில் யுத்தமே நடைபெறவில்லை உங்களையும் அங்கே அனுப்பி என்ன செய்வது மகா மகாமந்திரி எங்களை அனுப்பி பாருங்கள் மகிந்தனும் அவனுடைய வீரர்களும் காடு மலைகளிலே ஒளிந்திருக்கட்டும் அல்லது மேகமண்டலத்திலே ஒளிந்திருக்கட்டும் அவர்களை கைப்பிடியாக பிடித்து கொண்டு வந்து இளவரசரின் காலடியில் சேர்க்கிறோம் அப்படி சேர்க்காவிட்டால் தெரிஞ்ச கைக்கோளர் படை என்ற பெயரை மாற்றிக்கொண்டு வேளாளரின் அடிமை படை என்ற பட்டத்தை பெற்றுக்கொள்கிறோம் வேண்டாம் வேண்டாம் அப்படி ஒன்றும் இப்போது சபதம் செய்ய வேண்டாம் தெரிஞ்ச படை வீர பராக்கிரமம் இந்த ஜம்புத் தீபத்தில் யாருக்கு இருக்கிறது ஜம்புத் தீபத்தில் யாருக்கு இருக்கிறது தஞ்சாவூர் சென்றதும் சக்கரவர்த்தியை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு கட்டளை அனுப்புகிறேன் அதுவரை பொறுமையாக இருங்கள் பாண்டிய நாட்டில் பகைவர்களை அடக்கி அமைதியை நிலைநாட்டி வாருங்கள் மகாமந்திரி பாண்டிய நாட்டில் இனி அடக்குவதற்கு பகைவல் யாரும் இல்லை குடிமக்கள் யுத்தம் நின்றது பற்றி மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் அவரவர்களும் விவசாயம் வாணிபம் கைத்தொழில்களில் ஈடுபட்டு அமைதியான வாழ்க்கை நடத்துகிறார்கள் பாண்டிய மன்னர் குலமோ நாசமாகிவிட்டது அவ்விதம் என்ன வேண்டாம் வீரபாண்டியனோடு பாண்டிய வம்சம் அற்றுவிட்டதாக நினைக்கிறீர்கள் அது தவறு பாண்டிய சிம்மாசனத்துக்கு உரிமை கோருவோர் இன்னும் இருக்கிறார்கள் ஆஹா எங்கே அந்த சதிகாரர் தெரியப்படுத்துங்கள் காலம் வரும்போது உங்களுக்கே தெரியும் பாண்டிய குலத்தின் பழமையான மணி கிரீடமும் இந்திரனளித்த ரத்னமாலையும் வைரம் மிளைத்த மட் பட்டத்து வாழும் இன்னும் இலங்கையிலிருந்து வருகின்றன ரோகணமலை நாட்டில் எங்கேயோ ஒழித்து வைக்கப்பட்டிருக்கின்றன அவற்றை மீட்டு வரும் வரையில் பாண்டிய போர் முற்று பெறாது ஆபரணங்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் இளவரசர் அருள்மொழிவர்மரை மதுரை சிம்மாசனத்தில் அமர்த்தி பாண்டியமணி மகடத்தையும் பட்டாக்கத்தியையும் அணிவிக்கும் நாளும் வரவேண்டும் ஆகா இது என்ன வார்த்தை சொல்கிறீர்கள் குடிமக்களின் நாவிலும் போர் வீரர்களின் உள்ளத்திலும் இருப்பதை சொல்கிறோம் அதெல்லாம் பெரிய ராஜரீக விஷயங்கள் நாம் பேச வேண்டாம் உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய வேறு ஒரு முக்கிய விஷயம் சொல்லப்போகிறேன் கவனமாய் கேட்டுக்கொள்கிறோம் மகாமந்திரி இலங்கை யுத்தத்தோடு யுத்தம் முடிந்துவிடும் என்று நினைக்க வேண்டாம் இளவரசர் அருள்மொழிவர்மர் இலங்கை போர் முடிந்த பிறகு நாலா திசைகளிலும் திக் விஜயம் செய்ய புறப்படுவார் ஆயிரம் கப்பல்களில் வீரர்களை ஏற்றிக்கொண்டு கீழ்திசை கடல்களில் செல்வார் மானக்க மா மாணக்கவாரம் மாபப்பா திசை கடல்களிலே செல்வர் மாணக்கவாரம் மாபப்பாலம் மாயுருடிங்கம் கடாரம் இலாமுரி தேசம் ஸ்ரீவிசயம் சாவகம் புட்பகம் ஆகிய நாடுகளை அந்த மகாவீரர் வெற்றி கொள்வார் தெற்கே முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரம் கைப்பற்றுவார் மேற்கே கேரளம் குடமலை கொல்லம் ஆகிய நாடுகள் அவருடைய காலடியில் வந்து பணியும் பிறகு வடதிசை நோக்கி புறப்படுவார் வேங்கி கலிங்கம் ரெட்டப்பாடி சக்கரகோட்டம் அங்கம் வங்கம் கோசலம் விதேகம் கூர்ஜரம் பாஞ்சாலம் எனும் நாடுகளுக்கு படையெடுத்து செல்வார் காவிய புகழ்பெற்ற கரிகால் வளவனைப் போல் இமயமலைக்கும் சென்று புலிக்கொடியை நாட்டுவார் வீர சேனாதிபதிகளை இப்படியெல்லாம் நமது தென்திசை மாதண்ட நாயகர் திட்டம் இட்டிருக்கிறார் தமிழகத்தில் வீர ரத்தமும் வைர நெஞ்சமும் படைத்த அனைவருக்கும் வேண்டிய வேலை இருக்கும் தத்தம் வீர பராக்கிரமங்களை நிலைநாட்ட சந்தர்ப்பம் கிடைக்கும் ஆகையால் நீங்களும் உங்கள் தெரிஞ்ச கைகோளப்படையும் பொறுமை இழக்க வேண்டாம் சேனாதிபதிகள் மூவரும் ஏககாலத்தில் சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க மகாமந்திரி அனிருத்தர் வாழ்க என்று கோஷித்தார்கள் பிறகு அவர்களில் ஒரு படைத்தலைவன் கூறினான் மகாமந்திரி இன்னும் ஒரே ஒரு விண்ணப்பம் செய்து கொள்ள விரும்புகிறோம் எங்கள் படையின் பெயர் சுந்தர சோழ தெரிஞ்ச கைகோளப்படை என்பது தாங்கள் அறிந்ததே தெரிந்த விஷயம்தான் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருப்பணியில் உயிரையும் விடுவோம் என்று பகைவர்களின் ரத்தம் தோய்ந்த சிவந்த கையினால் அடித்து பிரமாணம் செய்து கொடுத்தவர்கள் அதுவும் நான் அறிந்ததே ஆகையால் சக்கரவர்த்தியை தவிர வேறு யாரையும் நாங்கள் சேரமாட்டோம் வேறு யார் சொல்வதையும் கேட்க மாட்டோம் உங்களிடம் நான் எதிர்பார்த்ததும் இதுவேதான் முன்னொரு காலத்தில் பழுவேட்டரையர்களின் மாபெரும் சேனையில் ஒரு பகுதியாக இருந்தோம் அது காரணம் பற்றி எங்கள் போரில் யாருக்கும் யாதொரு சந்தேகமும் ஏற்படக்கூடாது ஆகா இது என்ன வார்த்தை யாருக்கு என்ன சந்தேகம் தஞ்சாவூரில் நடப்பது பற்றி ஏதேதோ வதந்திகள் காற்றிலே வருகின்றன காற்றிலே வருகிறது காற்றோடு போகட்டும் நீங்கள் அதையெல்லாம் நம்பவும் வேண்டாம் திரும்பி சொல்லவும் வேண்டாம் கொடும்பாளூர் வேளாளர்கள் ஏதாவது எங்களை பற்றி சந்தேகத்தை கிளப்பக்கூடும் கிளப்ப மாட்டார்கள் கிளப்பினாலும் யாரும் கேட்க மாட்டார்கள் மனித காயம் அனித்தியமானது அதனால் சுத்த வீரர்கள் உயிருக்கு பயப்பட மாட்டார்கள் திரிபுவன சக்கரவர்த்தியானாலும் ஒரு நாள் இறைவன் திருப்பாதங்களை அடைய வேண்டியதுதான் சக்கரவர்த்திக்கோ உடல்நிலை சரியாக இல்லை வானத்தில் வால் நட்சத்திரம் பிரகாசிக்கிறது சக்கரவர்த்திக்கு அப்படி ஏதாவது விட்டால் எங்கள் படைவீரர்கள் வீரர்கள் அருள்மொழிவர்மரின் அகப்பரிவாரமாக விரும்புகிறார்கள் சக்கரவர்த்தியின் ஆங்கியின்படி நடப்பது உங்கள் கடமை சக்கரவர்த்தியின் ஆங்கையை எங்களுக்கு தெரிவிப்பது தங்களுடைய கடமை தாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது தஞ்சைக்கு போய் சக்கரவர்த்தியை தரிசிக்க எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் வேண்டாம் நீங்கள் தஞ்சை போவது உசிதமல்ல குழப்பம் ஏற்படும் சக்கரவர்த்தியை கண்டு உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்துவதை நானே ஏற்றுக்கொள்கிறேன் நீங்கள் நிம்மதியாக இருங்கள் தங்களிடம் தெரியப்படுத்தியதுமே எங்களுடைய மனதிலிருந்த பாரம் நீங்கிவிட்டது போய் வருகிறோம் தெரிஞ்ச கைகோளப்படை தலைவர்கள் மூவரும் அங்கிருந்து அகன்று சென்றார்கள் அனிருத்த பிரம்மராயர் ஆகா பொன்னியின் செல்வரிடம் அப்படி என்னதான் ஆகர்ஷண சக்தி இருக்குமோ தெரியவில்லை அவரை ஒருமுறை பார்த்தவர்கள் கூட பைத்தியமாகி விடுகிறார்களே என்று வாயுக்குள் முணுமுணுத்து கொண்டார் பிறகு உரத்த குரலில் எங்கே அந்த முரட்டு வைஷ்ணவனை இங்கே வரச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டார் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் ஆடியோ கேட்டுட்ருக்க நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு பொன்னியன் செல்வன் கேட்க பெரியப்படுறாங்கன்னா பிளேலிஸ்ட்லேருந்து அவங்களுக்கு எடுத்து பார்க்க தெரியாதவங்களுக்கு நீங்கள் அந்த உதவியை செய்யுங்க இந்த தொடரை உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்